இப்போ திமுகவை நோக்கி தான் மக்கள் வந்துட்டு எதிர்ப்பா இருப்பாங்க. ஆன்டி இன்கம்பன்சி திமுகவுக்கு தான் இருக்கும். அப்ப நம்ம வந்து அதிகாரத்துல இல்லைங்கிறத ஒரு புரிதல்ல அவர் இருக்காரு. எலெக்ஷனுங்கிறது அவ்வளோ ஈஸியா இருக்க போறது கிடையாது. நிறைய டஃபா இருக்கும். நிறைய இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம் தேர்தல் முடிகிறதுக்குள்ள. அதிமுக திமுக போன்ற கட்சிகள்லாம் வந்துட்டு அடிப்படையில செந்தில் பாலாஜியாவது சக்தி உள்ள ஆளு, செந்தில் பாலாஜிக்கு வந்துட்டு மக்கள் சக்தி இருக்குது. உள்ள அரசு அதிகாரத்துக்கு வந்த உடனே என்ன பண்ணணும் திமுகனாக்கா ஒரு சில திட்டங்கள்லாம் கொண்டு வரும். உதாரணத்துக்கு வந்துட்டு மகளிர் விடியல் பயணம், பொதுக்குழு கூட்டுறாங்க, எல்லாத்தையும் பண்றாங்கனாக்கா கடைசியில யாருடைய சிந்தனையை வந்து அங்க இங்கிருந்து அங்க மாறுறது, அங்கிருந்து இங்க மாறுறது, கூட்டணிகள்லாம் எப்படி அமைய போகுது, இப்படி பல கேள்விகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனா
அதிமுகல இருந்து ஒவ்வொரு விக்கெட்டா திமுக பக்கம் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இப்ப மைத்ரேயன் போய் சேர்ந்திருக்காரு, இதுக்கு முன்னாடி அன்வர் ராஜா. ஏன் இந்த விலகல், ஏன் இந்த சேர்க்கை?
இல்லை, அது ரொம்ப இயல்பா நடக்கிறது தான். ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போறதுங்கிறத நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருக்குறோம். அதாவது முன்பு நம்ம பார்த்தது தானே, இந்த கட்சியில வந்துட்டு பெருசா எதுவும் இல்லை, வாய்ப்பு இல்லை, நமக்கு நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு மதிப்பு இல்லை, இல்லை வந்துட்டு நமக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னாக்கா அந்த கட்சியிலிருந்து விலகி வேறு கட்சியில போய் இணைகிறத நம்ம பல காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் குறிப்பாக அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இன்றைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பல அமைச்சர்களை நீங்கள் எடுத்துக்கலாம். Erode Muthusamy, K K S R Ramachandran, Raghupathi, Sekar Babu, E V Velu, Senthil Balaji. Senthil Balaji இப்போ அமைச்சராக கிடையாது, இருந்தாலும் முன்னாடி அமைச்சராக இருந்தார் இல்லையா?
சபாநாயகர் அப்பாவு
ஆ இப்படி நிறைய பேர். அதாவது நான் அதிமுகவிலிருந்து போனவங்களே இவ்வளோ பேர் சொல்கிறேன். கிட்டத்தட்ட அனிதா ராதாகிருஷ்ணன், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். கிட்டத்தட்ட ஒரு பெரிய டீமே வந்து அதிமுகவில இருந்து திமுகவில் இருக்கிறாங்க. அப்போ இது ரொம்ப இயல்பாக நடக்கிறது தான். இவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறமும் அதிமுக வந்துட்டு தேர்தலை சந்திச்சிருக்கு. அப்போ இந்த தனிநபர்கள் போறதுனால ஒரு கட்சிக்கு பெருசா பாதிப்பு ஏற்படும்.
அவங்க ஒரு ஒரு லீடர்ஷிப்ல இருந்து தானே போறாங்க, லீடர்ஷிப்ல இருந்து தானே கட்சியை வழி நடத்தியிருக்காங்க.
அதுதான்.
அவங்க பொழுது அவங்க போகும் பொழுதும் அவங்க ஊரை சேர்ந்த அல்லது அவர்களுடைய நேரடி அனுதாபிகள், அவர்களுடைய நேரடி ஆதரவாளர்கள்லாம் அவர்களும் மனமாற தானே செய்வார்கள்.
ம் இல்ல அந்த குறிப்பிட்ட பகுதியில வந்துட்டு அவங்க மேபி ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாங்க.
தாக்கம் இருக்கும்ல.
உதாரணத்துக்கு வந்துட்டு செந்தில் பாலாஜியினுடைய அந்த மூமெண்ட் அதிமுக இருந்து திமுகவுக்கு போனது வந்துட்டு ஓரளவுக்கு அவங்களுக்கு பலம் கொடுத்துருக்கு. சில பகுதிகளில் செந்தில் பாலாஜி தன்னுடைய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு.
கொங்கு மண்டலம் முழுவதுமே அந்த தாக்கம் இருந்ததே, கோயம்புத்தூரை தவிர, அந்த ஒரு தொகுதியை தவிர.
இல்ல அப்படி நான் பார்க்கல. கொங்கு மண்டலம் முழுக்க இல்ல கொங்கு மண்டலம் முழுக்க அவரால் வந்துட்டு ஆதிக்கம் செலுத்த முடிஞ்சது அப்படிங்கிறத நான் ஏத்துக்கல.
ஆதிக்கம் செலுத்த முடிஞ்சதுன்னு சொல்றதை விட தாக்கத்தை ஏற்படுத்த முடிஞ்சது இல்ல.
அதுதான் என்னன்னாக்கா என்னவா அவர் இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்காருன்றது இருக்குல்ல. இப்ப நீங்க உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வந்துட்டு அவர் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சாரு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, உள்ளாட்சி மன்ற தேர்தலுங்கிறது எப்பயுமே வந்துட்டு அரசுக்கு சார்ந்துதான், அரசனுடைய அந்த ஒரு கை ஓங்கி வந்து மேலே இருக்கும். அப்போ வந்து திமுக வந்து ஆட்சியில் இருக்குது. சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு ஒரு ஆறு மாசத்துல வந்துட்டு உள்ளாட்சி தேர்தல் நடக்குது. அப்ப அந்த ஆறு மாசம் நடக்கும் பொழுது ஒரு அரசின் மீது பெரிய அதிருப்திலாம் இருக்காது. உள்ள அரசு அதிகாரத்துக்கு வந்த உடனே என்ன பண்ணணும் திமுகனாக்கா, ஒரு சில திட்டங்கள்லாம் கொண்டு வரும். உதாரணத்துக்கு வந்துட்டு மகளிர் விடியல் பயணம், இதெல்லாம் நான் வந்து முதல் கையெழுத்து போடுறேன், எல்லாருக்கும் கொரோனா வந்துட்டு வந்தப்ப பாதிக்கப்படாத நாலாயிரம் ரூபாய் விடுவிக்கிறோம், ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் சொல்லிட்டு ரெண்டு தவணையா விடுவிக்கிறோம் அப்படிங்கிற பல திட்டங்களை கொண்டு வராங்க. இப்போ இந்த இம்பாக்ட்லாம் சேர்த்து பெருசா அந்த ஆட்சியின் மீது அதிருப்தி இருக்காது. ஆறு மாசத்துல எந்த மக்களும் எதிர்பார்க்க மாட்டாங்க இல்லையா, கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றணும்னு சொல்லி. இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க, அதனால வந்துட்டு லோக்கல்ல ஒரு உள்ளாட்சி நடக்குதுனாக்கா அந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தக்கூடியது ஒரு மாநில அரசாங்கம். மாநில அரசாங்கம்னு சொல்லக்கூடாது, அது சொன்னா தப்பா போயிடும். அதாவது election commission, state election commission வந்து நடத்துது இல்லையா மாநில தேர்தல் ஆணையம். அப்ப பெரும்பாலும் அங்க அதிகாரம் யாருக்கிட்ட ஓங்கி இருக்கும் அப்படின்னாக்கா, ஒரு எப்படி சொல் கை ஓங்கி இருக்கக்கூடிய இடம் யார்கிட்ட இருக்குனாக்கா திமுக கிட்ட தான் இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அங்கே பெரிய வெற்றி வந்து பதிவு செஞ்சாங்க கொங்கு மண்டலத்தில் உள்ளாட்சி தேர்தலில். நம்ம கிட்ட என்ன கேள்வினாக்கா, அப்ப இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் நீங்க அந்த மாதிரியான ஒரு வெற்றியை பதிவு செஞ்சிருக்கணும்ல. கோயம்புத்தூர்ல எல்லா தொகுதிகளையும் வந்துட்டு அதிமுக கைப்பற்றுது. சேலத்துல ஒரு பதினொன்னுல பத்தை வந்துட்டு அதிமுக கூட்டணி கைப்பற்றுது. அப்ப கொங்கு மண்டலத்துல அவங்க ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க. அப்ப ஒரு தனிநபர் போயிட்டு ஒரு பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி அந்த கட்சியை வந்து அங்க பலம் இழக்க செய்ய முடியும் அப்படிங்கிறது இல்ல.
அதே தான் மைத்ரேயன் விஷயத்திலையும்.
செந்தில் பாலாஜியாவது சக்தி உள்ள ஆளு, செந்தில் பாலாஜிக்கு வந்துட்டு ஒரு இதுலா இருக்கு, ஒரு மக்கள் சக்தி இருக்குது, லோக்கல்ல வந்துட்டு அவருக்கும் ஒரு பவர் இருக்குது. அவர் பின்னாடி ஆமா மைத்ரேயன் அவர் தனியா வந்துருக்காரு.
அப்ப அன்வர் ராஜாவும் மைத்ரேயனும் அப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டாங்களா?
மைத்ரேயன் நம் மைத்ரேயன் பின்னாடி ஒரு பத்து ஓட்டு கூட இருக்காதுங்கிறத என்னுடைய நம்பிக்கை.
அன்வர் ராஜா
மைத்ரேயன் வந்துட்டு ஒரு மயிலாப்பூர்காரர், மயிலாப்பூர்ல இருந்து அவரால் எத்தனை ஓட்டு வாங்கிட்டு வந்துட முடியும்?
அன்வர் ராஜா
அன்வர் ராஜா வந்துட்டு அவருமே வந்துட்டு பெருசா ஒரு ரோல் பிளே பண்ணுவாரு. அன்வர் ராஜா வந்து ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியும்னாக்கா
அப்ப அதிமுகல வந்து ஓய்வு பெற்றவர்களா, ரிட்டையர் ஆனவங்க தான் அதிமுகவுக்கு வந்தாங்களா?
ஓய் ஓய்வு பெற்றவர்கள்னு சொல்ல மாட்டேன்,
இல்ல அதிமுகல இருந்து ரிட்டையர் ஆனவங்க திமுகவுக்கு வந்துட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
மேபி இப்படி வச்சுக்கலாம். அவங்க வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு பெரிய அளவுக்கு அந்த ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி உள்ள ஆள் கிடையாது. இப்ப செந்தில் பாலாஜி போனார்னாக்கா அவருக்கு ஒரு ஆர்கனைசிங் திறமை இருக்குது, ஒரு ஒன்றிக்கு மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை நடத்தக்கூடிய, இல்லை ஒரு பெரிய கூட்டத்தை காமிக்கக்கூடிய, ஓட்டா கன்வெர்ட் பண்ணக்கூடிய வல்லமை வந்துட்டு அந்த மாதிரியான ஆர்கனைசர்ஸ்க்கு இருக்கும். இப்போ அதிமுக யாரெல்லாம் அந்த மாதிரி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேலுமணி பண்ணக்கூடிய ஆள், விராலிமலையை சேர்ந்த விஜயபாஸ்கர் பண்ணக்கூடிய ஆள், இப்படி நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க.
விஜயபாஸ்கர்.
இவங்கள மாதிரியான ஆட்கள் போனால் மேபி அந்தந்த பகுதிகளில் ஒரு டேமேஜ் ஏற்படுத்தும். மைத்ரேயன் போறதால அவர் ஒரு ஓட்டு மட்டும் தான், அவங்க குடும்பத்திலே எத்தனை ஓட்டு அவர் திரட்டி கொண்டு வருவாருன்னு தெரியாது.
சரி, மைத்ரேயன் ஏன் போகணும் அதிமுக விட்டு?
அவர் என்ன விளக்கு,
அன்வர் ராஜா அதிமுக விட்டு ஏன் போகணும் ஒரு கேள்வி இருக்குல்ல, ஏன் போனாங்க?
அதான் மைத்ரேயர் என்ன மைத்ரேயன் என்ன விளக்கம் கொடுக்குறாருனாக்கா, என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க அந்த கட்சியில, ஆஹ் ஆஹ் பெருசா வந்துட்டு அவர்கிட்ட எதுவுமே கிடையாது, என்ன மதிக்கல, என்னை வந்துட்டு அங்க செவி சாய்க்கல, தன்னை வந்துட்டு ஆஹ் தன்னை வந்து பெரிய ஆளா நினைச்சுக்கிட்டு இருக்காரு எடப்பாடி அவர்கள்.
இதை பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க அதிமுகலங்கிறாரு. என்னை யாரும் கண்டுக்கல, அதனால நான் இங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமா, அவர் தான் இப்ப பெரிய ஆளு, அப்ப அவர் அப்படிதான் நினைச்சுப்பாரு, அவர் தானே பொதுச் செயலாளர், அப்ப அப்படிதான் நினைச்சுக்கணும். அப்ப என்னன்னாக்கா மேபி வந்து கட்சிக்குள்ள இருக்கிற ஜனநாயகம் வந்து கேள்விக்குள்ளாகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பலாம்.
ஆ
ஏன் வந்துட்டு அடுத்தவனுடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. பொதுவாகவே அந்த கட்சியினுடைய கட்டமைப்பே வந்துட்டு தனிநபர்களை சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு கட்சி தான். எம்ஜிஆர் இருக்கும் பொழுது எம்ஜிஆர் எம்ஜிஆர் இருக்கும் போதாவது எம்ஜிஆர் அல்லாத பல பேர் வந்துட்டு அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறாங்க. அதாவது பாவு சண்முகம் உட்பட பல பேர் வந்துட்டு பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறாங்க. எம்ஜிஆர் வந்து தலைவராக இருந்தார். எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நிரந்தர பொதுச் செயலாளராக யார் இருந்ததுனாக்கா ஜெயலலிதா அவர்கள் தான்.
ஜெயலலிதா அவர்கள்.
அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தான். மேபி உள்ள கன்சிடரேஷன் ஏதாவது இருந்திருக்கலாம், அதாவது அந்த அமைச்சர்களுடைய நாலேஜ் எடுத்துக்கிட்டு இருக்கலாம் அவங்க, நமக்கு தெரியாது இல்லையா? வெளியில பார்க்கும்போது அந்த மாதிரியான தோற்றம் நமக்கு தெரியுது. எல்லா முடிவும் வந்துட்டு அந்த அம்மா தான் எடுப்பாங்க. எல்லா கட்சியிலையும் தலைவர்கள் தான் முடிவு எடுப்பாங்க. இப்ப திமுகவிலையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு க பொதுக்குழு கூட்டுறாங்க, எல்லாத்தையும் பண்றாங்கனாக்கா கடைசியில யாருடைய சிந்தனையை வந்து அங்க வலுப்பெறும், யாருடைய சிந்தனையை வந்துட்டு அங்க செயலாக்கமா கொடுக்கப்படும், செயலாக்கப்படும் அப்படின்னாக்கா அது தலைவருடைய சிந்தனையா தான் இருக்கும். பெருசா வந்து மற்றவங்களுடைய சிந்தனைக்கெல்லாம் அங்க இடம் இருக்காது. அது என்னதான் வந்து ஜனநாயக சக்திகள், ஜனநாயக கட்சி அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டாலுமே கூட அட்லாஸ்ட் வந்துட்டு தலைவர் தான் வந்துட்டு அத்தாரிட்டேட்டிவா இருப்பார் அப்படின்றத பாக்குறோம். அப்ப மைத்ரேயன் சொன்னது வந்துட்டு ஒரு சாதாரண காரணம், அவருக்கு ஏதோ ஒரு காரணம் திமுகல போய் சேர்ந்துட்டாரு. அவர் அன்வர் ராஜா வந்துட்டு வேறு காரணங்களை சொல்றாரு. அதாவது பாஜக வந்துட்டு அதிமுக வந்துட்டு விழுங்க பாக்குது, கபலீகரம் செய்ய பாக்குது, முழுமையா தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிச்சிருச்சு, அதனால என்னால அங்க பயணிக்க முடியல, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் பாஜகவோட கூட்டணி வைக்காதீங்க அப்படிங்கிறத இவங்க வந்துட்டு அன்வர் ராஜா சொல்லிட்டு வெளியேறாரு. அப்ப நம்ம இங்க அவங்கவுங்க ரெண்டு பேருக்கு ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க, வெளியில போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறோம். ஒரு கட்சியெல்லாம் வந்துட்டு சில பேர் வெளில போறதால பலவீனப்படுத்த முடியாதுங்கிறத நம்ம
அப்ப சின்ன சின்ன தலைவர்கள் வெளியில போறாங்க அதிமுகல இருந்து அப்படின்னு பார்த்தா கூட அது கூட இழப்பு தானே அதிமுக.
இல்ல, யாரு போனாலுமே ஒரு தனி உறுப்பினர் போனா கூட இழப்பு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது.
ஆ
ஆனா போறவங்கள என்ன பண்ண முடியும் இவங்க?
அப்ப மதிக்கணும் அல்லது அவங்களுக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
இல்ல அப்படி பார்த்தா ஒரு நிமிஷம், இப்ப என்னன்னாக்கா திமுகவுல இருந்து எம்ஜிஆர் போனாரு, எம்ஜிஆர் தடுத்து நிறுத்த முடியுதா? எம்ஜிஆருக்கு ஏதோ ஒரு மனக்கசப்பு, எம்ஜிஆர் வந்து சில விஷயங்களை முன்வைக்கிறாரு, அங்க ஏத்துக்கல, எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி கணக்கு காமிங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்புறாரு, அங்க குழப்பம் ஏற்படுது கட்சிக்குள்ள அப்படின்னு உடனே எம்ஜிஆரை நீக்கிறாங்க.
இல்ல திமுக வலுவான கூட்டணியில இருக்கு, ஆனா அதிமுக என்ன வலுவான கூட்டணி அமைக்கல. அப்படி இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய சின்ன சின்ன தலைவர்கள் தலைவர்களை கூட நம்ம லாஸ் பண்ணிட்டோம்னா லாஸ் கட்சிக்கு தானே.
இல்ல அது அர அரசியலை தவிர்க்க முடியாதுன்னு சொல்றேன் நான். அப்ப எம்ஜிஆருங்கிறது ஒரு பெரிய முகம் இல்லையா?
ம் அப்ப அந்த இடத்த edappadi palanisamy அவர்கள் சரி பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்காருல்ல.
இல்ல அவர் நம்புறாரு இவங்க போறதுனால நம்ம கட்சி வந்துட்டு பெருசா டேமேஜ் ஆகாது, டென்ட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறாரு.
அப்படி இதே நினைப்பு எல்லார்ட்டையும் வச்சுக்க முடியாதுல்ல, இதே பார்வை.
இப்ப இத தடு இத தடுக்க முடியாதுங்கிறது முதல்ல யதார்த்தமான ஒரு ஒரு விஷயம்.
ம்.
எல்லாரும் நினைக்கிறதையும் நம்ம செஞ்சிட முடியாது. இப்ப ஒரு கட்சிக்குள்ள என்ன சொல்லுவாங்கனாக்கா பாஜகவோட கூட்டணி வைக்கலாம்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தங்க என்ன சொல்லுவாங்க, பாஜகவோட கூட்டணி வேணாங்க, அது தேவையில்லாத பேக்கேஜுங்க, அது காலங்காலமா நம்ம ஏங்க சுமந்துக்கிட்டு இருக்கணும், அது வேணாங்க தூக்கி போடுங்கன்னு வாங்க. இன்னும் சிலர் வேற ஆலோசனைகள் கொடுப்பாங்க. அப்ப எல்லாருடைய ஆலோசனையும் எடுத்து ஒரு கட்சியால் செயல்படுத்த முடியாது. அப்ப அந்த தலைமை சிந்திக்கும், நம்ம எதை செஞ்சா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு முடிவுக்கு வந்து அவங்க எடுக்க வராங்க அப்படின்னாக்கா அதற்கு பல்வேறு விமர்சனங்கள் இருக்கலாம். அப்ப அந்த விமர்சனம் இருந்தாலும் கூட பல பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா ஆயிரம் தான் இருந்தாலும் அது நம்ம கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவருடைய முடிவுக்கு உடன்பட்டு நடப்பாங்க. அப்ப அது உடன்பட்டு நடக்க முடியலன்னு வெளியேறவங்கள தடுக்க முடியாது இல்லையா? அப்ப கடைசியில் இவர் ஏதோ ஒரு முடிவு எடுத்துக்க முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்லையா? அப்ப இவர் சொல்றதை இவர் கேட்கிறாருன்னு வச்சுங்க, அந்த முடிவு தப்புன்னு ஒரு நாலு பேர் வெளியே போறோம்.
சரி, இப்ப மைத்ரேயனும் அன்வர் ராஜாவும் அதிமுக விட்டு விலகுனது வந்து அதிமுக லாஸ் இல்லை. ஆனா திமுகவில் சேர்ந்தது திமுகவுக்கு பலமா?
திமுகவுக்கு பலமும் இல்லை, ஒரு பலமும் கிடையாது.
ஆ அப்ப இது எப்படி பார்க்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும்?
அவர் பர்செப்ஷன் பேட்டில் ஒரு தோற்றத்தை உருவாக்கலாம். பாருங்க, எங்களை நோக்கி எல்லாரும் வந்துகிட்டே இருக்காங்க, எங்களை நோக்கி எல்லாரும் வராங்க. ஃபர்ஸ்ட் அன்வர் ராஜா வந்துட்டாரு, இப்ப மைத்ரேயன் வந்துட்டாரு. மைத்ரேயன் வந்தாரு, மைத்ரேயன் எத்தனை வாக்குகளை கொண்டு வராரு அதானே கேள்வி. அன்வர் ராஜா வராரு, அன்வர் ராஜாவால எத்தனை பெரிய சக்தியை திரட்டி கொண்டு வர முடியும் அதானே கேள்வி. இப்ப அனிதா ராதாகிருஷ்ணன் மாதிரியான ஒரு ஆள் வந்துட்டு தி அதிமுக இருந்து திமுகவுக்கு போறாருனாக்கா ஒரு பெரிய ஒரு ஒரு மாறுதல் ஏற்படும். அந்த குறிப்பிட்ட பகுதியில, அந்த குறிப்பிட்ட மாவட்டத்துல ஒரு பெரிய மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய சக்தி இந்த மாதிரியான ஆஹ் அங்கங்க இருக்கக்கூடிய அந்த மாவட்ட தளபதிகளுக்கு இருக்கும். அப்படியான ஆட்களா இவங்க ரெண்டு பேருனாக்கா அது டவுட்டு தான். ஆனாலும் நான் சொல்றேன் என்னன்னாக்கா, இப்படி போறவங்களை நீங்க எந்த காலத்துலயும் தடுக்க முடியாது.
தடுக்க முடியாது. அப்படி அதிமுக விட்டு இவங்க ரெண்டு பேரும் போனதுனால அதிமுகவுக்கு எந்த லாஸும் கிடையாது, எந்த பலவீனமும் கிடையாது.
இல்ல லாஸ் இருக்குதான் செய்யும். எப்படி திமுகவுல இருந்து எம்ஜிஆர் வெளியில போனப்ப திமுகவுக்கு லாஸோ, எப்படி திமுகவுல இருந்து ஆஹ்
இல்ல, எம்ஜிஆரோட போய் மைத்திரனையும் அன்வர் ராஜாவும் ஒப்பிட முடியாதுல்ல.
இல்ல நான் லாஸ் சொல்றேன், யார் போனாலும் லாஸ் இருக்குன்னு சொல்றேன். இப்ப உதாரணத்துக்கு திமுகவுல இருந்து வைகோ போனப்போ லாஸ் தான்.
இல்ல, அவங்களாம் பெரும் தலைவர்களா போனாங்க, இவர்களாம் அந்த
ஆஹ் அதுதான், அதாவது முன்னாள் அமைச்சர்கள் எம்பிகள் தான். ஆனா அவங்க வந்துட்டு ஒரு பெரிய ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி உள்ள ஒரு தலைவர்களா நான் பார்க்கலங்கிறத சொல்றேன்.
அப்ப ரிட்டையர் ஆயிட்டாங்க, அப்படிதான் அதை பார்க்கணும்.
ரிட்டையர் ஆயிட்டாங்கன்னா இல்லை, அவங்க மைத்ரேயன்லாம் எந்த மைத்ரேயன்லாம் எந்த காலத்துலயுமே வந்துட்டு பெரிய ஒரு பீப்புள் புல்லிங் ஃபோர்ஸ்லாம் கிடையாது.
அதனால edappadi palanisamy அதை பத்தி கேர் பண்ணிக்கல.
உதாரணத்துக்கு மைத்ரேயனுடைய ஆரம்ப காலம்ங்கிறது வந்து ஆர்எஸ்எஸ். இப்போ வந்துட்டு ஆர்எஸ்எஸ்னுடைய தொடக்கத்துல இருந்து வந்து பிஜேபியில சேர்ந்து பயணிச்சவர். அதுக்கப்புறம் அதிமுக அதிமுகவுக்கு வந்தாரு.
அப்புறம் எப்படி திமுகவுக்கு
அதிமுகல இருந்து இப்ப திமுகவுக்கு போயிருக்காரு, அவ்வளவுதான்.
இல்ல ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்த ஒருவர் எப்படி திமுகவுல போய் சேர முடியும்னு கேட்கிறேன்.
அவங்க எப்படி நீ ஆர்எஸ்எஸ் இருந்து வர அதனால உன்னை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்ல முடியும்? ஜனநாயக சக்தி எல்லாரையும் ஏற்றி எல்லாருக்குமான தலைவர்னு சொல்றோம். அப்புறம் எப்படி அவங்களை நீக்கிட்டு நீங்க வரவங்களை வேணாம்னு சொல்ல முடியுமா? அப்ப எல்லாரையும் நாங்கள் சேர்த்துக்கிறோம், எல்லாரையும் அரவணைச்சு போறோம் அப்படிங்கிறத ஒரு பர்செப்ஷனா அவங்க காமிப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு வலு சேர்க்கும். மேபி இந்த பர்செப்ஷன் வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி இந்த பர்செப்ஷன் வந்து ஒரு வீக்னஸை வந்துட்டு ஏடிஎம்கே காமிக்கலாம். ஆக்சுவலாக என்னன்னாக்கா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா அவர் வந்துட்டு அந்த கட்சி வந்து அவரை காப்பாற்றும், கரை சேர்த்துரும் அப்படிங்கிறத நம்புறாரு. இந்த தனிநபர்கள் வந்துட்டு பெரிய அளவுக்கு வெற்றிகளை தீர்மானிக்க மாட்டாங்க. மேபி அங்கங்க சில குழப்பங்களை ஏற்படுத்த முடியும், சில இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியுங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. எங்க இருந்து அவருக்கு இந்த நம்பிக்கை பிறக்குதுனாக்கா, பத்தாண்டு ஆட்சிக்கு பிறகும் கூட நம்மளால ஒரு எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிக்க முடியும்னாக்கா, ஐந்தாண்டு நம்ம ஆட்சியிலே இல்லை, அதிமுகவுடைய ஆட்சி நடக்குது. இப்போ திமுகவை நோக்கி தான் மக்கள் வந்துட்டு எதிர்ப்பா இருப்பாங்க. ஆன்டி இன்கம்பன்சி திமுகவுக்கு தான் இருக்கும். அப்ப நம்ம வந்து அதிகாரத்து இல்லைங்கிறத ஒரு புரிதல்ல அவர் இருக்காரு. அப்ப இந்த ரெட்டலையும் அதிமுக தொண்டர்களும் அவரை காப்பாத்திடுவாங்கிறத ஆழமா ஆழமா நம்புறாரு. அதனாலதான் என்ன பண்றாருனாக்கா இதை பத்தி எல்லாம் பெருசா யோசிக்காம, பெரிய ஃபேக்டரா யோசிக்காம தானே வந்துட்டு நிறைய முடிவுகளை எடுக்கிறாரு. ரொம்ப தீர்க்கமா பயணிக்கிறார் தன்னுடைய தேர்தல் பயணத்துல. இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு எட்டு மாசம் முன்னாடியே தன்னுடைய பிரச்சார பயணத்தை தொடங்கிட்டாரு. என்ன கூட்டணி அப்படிங்கிறத முடிவாரலாம் அப்புறம் பாத்துக்கலாம். ஒரு கூட்டணியோட கூட்டணி வச்சாங்க, பாஜகவோட கை கோத்தாங்க, மக்களை நம்பி நான் பயணப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டாப்புல. அப்ப இந்த எலெக்ஷனுங்கிறது அவ்வளோ ஈஸியாக இருக்க போகிறது கிடையாது. நிறைய டஃப்பாக இருக்கும். நிறைய இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். தேர்தல் முடிகிறதுக்குள்ள இங்கேருந்து அங்கே மாறுறது, அங்கேருந்து இங்கே மாறுறது, கூட்டணிகள்லாம் எப்படி அமைய போகுது, இப்படி பல கேள்விகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதிமுக திமுக போன்ற கட்சிகள்லாம் வந்துட்டு அடிப்படையில் தொண்டர்களை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய கட்சி. அதனால அங்கிருந்து போகக்கூடிய ஒரு சில தளபதிகளாலேயோ இல்லை வேறு சில தலைவர்களாலேயோ வந்துட்டு அதை நீர்த்து போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அந்த சின்னமே பெரிய ரோல் ப்ளே பண்ணும். உதய சூரியன்கிற அந்த சின்னம் வந்துட்டு பெரும் வாக்காளர்களை தன்வசப்படுத்தும். ரெட்டலைங்கிற அந்த சின்னம் வந்துட்டு பெரும் வாக்காளர்களை தன்வசப்படுத்தி கொண்டு வரும். இப்போ உதாரணத்துக்கு எடப்பாடியே இல்லை, நாளைக்கு ஒரு புதிய தலைவரை போடுறாங்க அப்படின்னா கூட வச்சுக்கோங்க, அது அந்த தலைவர் அறிமுகமே இல்லைன்னா கூட சாலிடாக அந்த கட்சி ஒரு கோடி வாக்குகளுக்கு மேலே பெறும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆக இந்த மாதிரியான சின்ன சின்ன சலசலப்புகள்லாம் பெரிய மேட்ச் இல்லை.
அதிமுகவிலிருந்து மைத்திரை அன்வர் ராஜா திமுகவில் போய் சேர்ந்தாலும் இதனால் திமுகவுக்கும் லாபம் இல்லை, அதனால் அதிமுகவுக்கும் நஷ்டம் இல்லை அப்படிங்கிற விஷயங்களை பற்றி நம்ம நிறையா ஷேர் பண்ணிக்கிட்டோம். மிக்க நன்றி.
நன்றி ப்ரோ.